நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெனில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடரும் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்றி எண்பதாவது திங்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டத்திற்கு ஐயா பொன்முடி பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் தலைமையேற்று சிறப்பிக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திருக்குறள் வகுப்பு நடத்துவதற்காக நீண்ட இடைவெளிக்கு பிறகு பேராசிரியர் மீனாட்சி அம்மா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியாக கதிரொளியின் நீட்டாண்மைக்காரி என்கின்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெறுவதாக இருந்தது. ஐயா அவர்களுடைய அண்ணன் மறைந்ததை ஒட்டி அவரால் வர முடியவில்லை. அந்த நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்படுகிறது. அந்த நிகழ்ச்சி எதுவும் இல்லை. அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக நமது சாமியப்பனார் ஐயா அவர்கள் கடந்த ஆறாம் தேதி மதியம் ரெண்டு முப்பது மணி அளவில் மறைந்தார்கள். ஐயா அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியாக ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கடுத்து சிறப்புரையாக
இரங்கல் உரையா
இரங்கல் உரையா
கணேசன் பேசுகிறாரு.
அவரும் நன்றி உரை அவர் பேச இரங்கல் உரையில் எல்லாரும் பேசலாம், எல்லாரும் பேசலாம்.
இரங்கல் இரங்கல்
வெண்பா வெண்பா சிறப்பு வெண்பா ஈட்டடியை கொடுத்திருக்கிறோம். கோயம்புத்தூர் தந்த குடை, அதில் கவிதைகளை கொண்டு வந்தவர்கள் கவிதையை பாடலாம். அடுத்து கவிதை பாடும் நேரம். அதற்கடுத்தது சிறப்புரையாக ஐயா ரவீந்திரன் ஐயா அவர்கள் வெண்பா உலகம் என்கின்ற தலைப்பில் உரையாற்றுள்ளார்கள். நன்றி உரையாற்றுவதற்காக சே கணேசன் ஐயா அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து ஐயா ஜெயபால் ஐயா அவர்கள் உலகமெங்கும் நமது நிகழ்ச்சியை பரப்பிக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுகளை தமிழ்நாடு இலக்கிய பேரவை என்கின்ற யூடியூபில் போட்டோம் என்றால் அந்த நிகழ்வுகள், நம்ம நிகழ்வுகள் எல்லாமே வரிசையாக பார்க்கலாம். போடும்போது அந்த முன்னூற்றி எண்பது என்கின்ற திங்களை குறிப்பிட்டோம் என்றால் அந்த மாதத்தினுடைய நிகழ்வுகளை பார்க்கலாம். அப்படி ஐயா அவர்கள் எந்த எதிர்பார்ப்புமின்றி சேவையாற்றி வருகிறார்கள். ஐயா அவர்களையும் பாராட்டி தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்று அமைகிறேன். தலைமை உரை.
சார், மைக் அங்கேயே கொடுத்துருங்க.
மைக்கை கழட்டி கொடுத்தாங்க.
கட்டி கொடுத்துருங்க.
ஆமா.
இந்த மைக்கு கட்டி கொடுத்தா பதிலாக.
கட்டி.